அந்த டீச்சர் எல்லா மாணவிகள்கிட்டையும் அன்போடையும் கரிசனையோடையும் பழகுவாங்க. அவங்க வகுப்புல ஒரு மாணவி எப்பவும் சோகமாவே இருப்பா. அவளை தன்னுடைய வீட்டுக்கு ஒரு நாள் வர சொன்னாங்க டீச்சர். அடுத்த நாளே அவ வந்தா. டீச்சர் கிட்ட, டீச்சர், வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா இருக்குது, கவலை, கஷ்டம், வருத்தம் மாறி மாறி வந்துகிட்டே இருக்குது, வாழ்க்கை இன்பமா இருக்க ஏதாவது வழி இருக்குதான்னு ஆசையோட கேட்டா. டீச்சர் அவ கிட்ட காஃபி குடிக்கிறியாமான்னு அன்போட கேட்டாங்க. அவ சரின்னு சொன்னா. டீச்சர் உள்ள போய் ஒரு கிண்ணத்துல காஃபி தூள் கொண்டு வந்தாங்க. இந்தா சாப்பிடுன்னு கொடுத்தாங்க. மாணவிக்கு புரியல. சாப்பிடு, நான் பாலை கொண்டு வர்றேன்னு சொல்லிட்டு இன்னொரு கிண்ணத்துல பாலை கொண்டு வந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு கிண்ணத்துல தண்ணீர் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன கிண்ணத்துல சர்க்கரை கொடுத்தாங்க. மாணவி டீச்சர் கிட்ட இது எல்லாத்தையும் எப்படி தனித்தனியா சாப்பிடுறதுன்னு மெதுவா கேட்டா. அதுக்கு டீச்சர், இந்த காஃபியையே உன்னால தனித்தனியா சாப்பிட முடியல, வாழ்க்கையும் அப்படித்தான், பிரித்து சாப்பிட இயலாததுதான் வாழ்க்கை, இன்பமும் துன்பமும் கலந்ததுதான் வாழ்க்கைன்னு சொல்ல மாணவி முகத்துல பளிச்சுன்னு ஒரு வெளிச்சம் தெரிஞ்சது. ஆமாங்க, சந்தோஷம், மகிழ்ச்சி, துக்கம், கவலை இப்படி எதிர்மாறான உணர்வுகள் கலந்து வருவதுதான் வாழ்க்கை. நகைப்பிலும் மனதுக்கு துக்கம் உண்டு, அந்த மகிழ்ச்சியின் முடிவு சஞ்சலம் அப்படின்னு பரிசுத்த வேதாகமத்துல வாசிக்கிறோம். இந்த உலகத்துல எத்தனையோ விஷயங்கள் நமக்கு களிப்ப கொடுக்கலாம், ஆனா அந்த சந்தோஷம் நிரந்தரம் இல்ல. ஆனா தேவனால மட்டும்தான் இந்த உலகம் தரக்கூடாத சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தர முடியும். அத அவர்கிட்ட கேட்டு பெற்றுக்கிடுவோம். அதுக்கப்புறம் எந்த கஷ்டம் துன்பம் வந்தாலும் அதை நாம சந்தோஷத்தோட எதிர்கொள்ளுவோம். எல்லா சூழ்நிலைகள்லையும் நாம சமாதானத்தோட வாழுவோம்.